இந்த மாம்பழ விவசாயிகளுக்கெல்லாம் நஷ்டஈடு கொடுக்கல, அமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டார், அன்புமணி ramadoss அறிக்கை தொடர் அறிக்கை விட்டுட்டு
அவங்களுக்கு அவங்க கட்சி பண்ண அவங்க சண்டையை வந்து மறைக்கிறதுக்கு மாம்பழத்து மேலே விடுறாங்க. புரியுதா இல்லையா? அவங்க அப்பா அப்பா மோகன் சண்டையை, அவங்க குடும்ப சண்டையை வந்து இப்போ மாம்பழத்துக்கு விற்கிறாங்க. மாம்பழத்தை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாமக உடைப்பது திமுக தான் சொல்லியிருக்காங்க சார்.
அது என்னன்னு தெரியலையே. இப்போ யார் திமுக? இப்போ ரெண்டு பேருமே திமுக போட்டி போட்டு ஏசுறாங்க. ரெண்டு பேருமே போட்டி போட்டு அப்பா மோகனை திமுக தான் தாக்குறாங்க. எது ஆளுங்கட்சியாக இருக்கோ அவங்கள தாக்குறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க தாக்குறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய சண்டையை மறைக்கிறதுக்கு திமுக மேலே பழி போடுறாங்க. அதான் அவங்க சண்டை எதுக்கு கொடுக்கல் வாங்கலா, என்ன கொள்கையா, கொள்கை வேறுபாடா என்னன்னு தெரியல. அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து பதவி சண்டையா, கொடுக்கல் வாங்க சண்டையா, என்ன சண்டைன்னு தெரியல. அதை மறைப்பது திமுக பயன்படுகிறது. ஏதோ திமுக பயன்படுத்துகிறார்கள். சிதம்பரம் கடலூர் மாவட்டத்துக்கு வந்து கடலூர் ஐந்தாறு மாத காலத்துக்கு முன்பு இப்போ நலத்திட்டங்களை அறிவித்தார்கள். இப்போ ரெண்டாவது கட்டமாக இங்கே தலைவர் இளையபெருமாள் அவருடைய திருவுருவ சிலை மணி மண்டபத்தையும் திறந்து வைக்கின்றார்கள். இது வந்து இப்போ யார் செய்தார் என்பது மக்கள் சிந்திப்பார்கள். ஒவ்வொரு அவர் நடக்க நடக்க ஒரு திட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அவர் நடக்கிறது, மக்களை நோக்கி நடக்கின்றார், மக்களுக்காக இப்போ திட்டங்களை கொண்டு வருகின்றார். அதுதான் இப்போட இப்போ சிதம்பரத்துக்கு வர இப்போ மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக விடுபட்டு போனவர்களையே விண்ணப்பங்களை இப்போ பரிசீலிப்பதற்கு வணிக ஆணையம் வழங்கப்பட்டு அதை பெறுகின்றார்கள். அதான்
சார். இப்போ வந்து
முதலமைச்சர் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாரு.
எடப்பாடி லாக்அப் டெத்து குறித்து
ஆ ம்
முதலமைச்சர் வந்துட்டு ஆஹ், எடப்பாடி பழனிசாமி நேற்று விமர்சனம் பண்றாரு. அதான் லாக்அப் டெத்துக்கு
லாக்அப் டெத்.
யார் அந்த ஐஏஎஸ்ன்னு கேட்டிருக்கார் சார்.
வந்துட்டு சாரி சொன்னா போதுமா அப்படிங்கிற மாதிரி இப்ப விமர்சனம் பண்றாரு.
கேட்கறாரு தொடர்ந்து என்னன்னா.
அவங்க யார் யாரும் பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க விடு. யார் சாரு யார் இது மோர் யாருன்னு சொல்லி பைத்தியம் பைத்தியம் பிடித்து அலைகிறார்கள். நாங்கள் சாதனை செய்துக்கிட்டு மக்களை சந்திக்கிட்டோம். யார் என்பதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. யார் என்பது மக்கள் இப்போ நாற்பது நாடாளுமன்ற தேர்தலையும் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இப்போ மூன்றாண்டு கால உழைப்பிற்கு, முதலமைச்சர் உழைப்பிற்கு தமிழகம் தமிழக மக்கள் நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வெற்றி பெற வைத்து பாராட்டி மார்க்கு கொடுத்துருக்கிறார்கள். ஆக இந்த எந்த ஆட்சியிலும் எந்த தனி நபருக்கு தனி நபர் பலன் ப பலன் ப பணப்பயன் பெறுகின்ற வாய்ப்பு இல்லை. இப்பொழுதுதான் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகுதான் தனிநபர் பலன் பெறுகின்ற பெரிய திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். பல வருடம் சாலை போட்டால் ரோடு போட்டாமாங்க, கட்டம் கட்டாமாங்க. இப்போ வந்து தனி நபர் உனக்கு என்ன எனக்கு என்ன செஞ்ச இந்த கேள்வி மக்களுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு இப்போ குடும்ப தலைவிக்கு இப்போ மாதம் பணம் வருகிறது. இப்போ இருபத்தஞ்சாவது இப்போ இருபத்தி ஏழாவது மாதம் பணம் இருபத்தெட்டாவது மா பணம் வந்து கொண்டு இருக்கிறது.